அநேக ஆண்டவருடைய பிள்ளைங்க இப்படி சொல்லிட்டே இருக்கிறாங்க, இல்ல எனக்கு காலம் போன கடைசியில, எனக்கு காலம் போன கடைசியில. ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று நினைத்து கொள்ள வேண்டும், வேதத்தின்படி ஆண்டவருடைய ஆசீர்வாதம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் முன்னாடியும் கொடுக்கறது இல்ல, பின்னாடியும் கொடுக்கறது இல்ல, அந்த ஏற்ற வேளையில நமக்கு அதிசயத்தை செய்கிற கர்த்தர். சரியான நேரத்துல, சரியான வயதுல, சரியான சூழ்நிலையில நமக்கு அற்புதத்தை செய்கிற ஒரு தேவனாகிய கர்த்தரைத்தான் நாம் ஆராதிக்கிறோம். நீங்கள் கானாவூர் கல்யாண வீட்டில் நீங்க பார்ப்பீர்களே ஆனால், அங்கே திராட்சரசம் குறைபடுகிற போது அங்க இருக்கிற எல்லாருமே ஒரு சஞ்சலத்துக்குள்ள ஆளாகிறாங்க. ஒரு பெரிய அறிபறியா நடந்துட்டு இருக்குது. ஐயோ திராட்சரசம் குறைஞ்சிடுச்சு, திராட்சரசம் இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்பதான் அங்க இருக்கிற எல்லாருமே வந்து மரியாளிடத்துல சொல்லுறாங்க, ஏதாவது ஒண்ணு செய்ய முடியுமா, ஏதாவது ஒண்ணு பண்ண முடியுமா? அப்ப மரியாள் வந்து ஆண்டவரிடத்துல போறாங்க, இனி டைம் இல்லை, நீங்க ஏதாவது ஒண்ணு செய்ய முடியுமா? அப்ப ஆண்டவர் சொல்றாரு, என் வேலை இன்னும் என் வேலை இன்னும் வரவில்லை. அது அந்த கல்யாண வீட்டிலே இருந்த எல்லாருக்குமே வேலை வந்தது. எல்லாருமே இதுதான் ரைட் டைம், இதுதான் சரியான நேரம், இந்த மாதிரி ஒரு நேரம் கிடைக்காது, இந்த நேரத்துல கிடைச்சா நல்லா இருக்கும், இந்த நிமிஷத்தை விட்டா அவ்வளவுதான், எல்லாரும் அவமானப்படுறது மாதிரி இருக்கும் அப்படின்னு அங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் சரியான நேரத்தினால் அவர்கள் அவசரப்படுத்தினாலும் ஆண்டவர் என்ன சொல்றார் அப்படின்னா, என் வேலை இன்னும் வரவில்லை. ஆனா ஒன்றை நினைச்சுக்கணும், என் வேலை இன்னும் வரவில்லை என்று சொல்லி கர்த்தர் காலதாமதமா செய்யல. எந்த நேரத்துல அந்த திராட்சரசம் அவர்களுக்கு தேவைப்பட்டதோ அந்த நேரத்துல என் கர்த்தர் திராட்சரசத்தை அவர்களுக்கு கர்த்தர் தந்தருளினார். அப்போ இந்த ஜெபத்துல இருக்கிற நீங்க, ஐயோ அவசரமா இருக்குது ஆண்டவரே, நீங்க செய்ய மாட்டீங்களா, நீங்க ஏன் அமைதியா இருக்கிறீங்க, நீங்க இந்த நாள் செஞ்ச ஆகணும், இன்னும் மூணு மாசத்துக்குள்ள செஞ்ச ஆகணும், இன்னும் ரெண்டு வாரத்துக்குள்ள நடந்து ஆகணும், இல்லைன்னா நான் அவமானப்பட்டுருவேன், இல்லைன்னா நான் வருத்தப்பட்டுருவேன், இல்லைன்னா நான் என்னென்னமோ ஆயிருவேன், என் வாழ்க்கை ஒன்றும் இல்லாம போயிடும். உங்களுடைய உங்களுக்கு அவசரமா இருக்கலாம், ஆனா நான் நம்புறேன் ஆண்டவர் ஏற்ற வேளை ஒன்று வைத்திருக்கிறார். இன்றைக்கு இந்த நேரத்துல கிடைச்சாதான் நல்லதுன்னு உங்க மனசு சொல்லும், உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் அப்படி சொல்லுவார்கள். ஆனா நான் விசுவாசிக்கிறேன், ஆண்டவருக்கு ஏற்ற வேலைன்னா என்னன்னு தெரியும். கர்த்தர் அந்த ஏற்ற வேளையிலே உங்களுக்கு தருவார். அப்பொழுது நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா சந்தோஷப்பட்டு சொல்லுவீங்க, கர்த்தர் எனக்கு சரியான நேரத்திலே தந்தார், சரியான நேரத்திலே தந்தார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? கடந்த நாட்களிலே ஒரு ஒரு பெரிய சாட்சியினுடைய இருதயத்தை அசைத்தது. அப்படி என்றால் ஒரு ஊழியக்காரருக்கு கடந்த ஏழு ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லை, ஏழு வருஷம். அப்போ அந்த ஏழு வருஷத்துல அவங்க எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்தாங்க. ஆனால் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து எந்த பலனும் அவங்களுக்கு கிடைக்கல. அப்போ கடைசியில் வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் பார்க்கறத விட்டுட்டாங்க. சரி, இனி நம்ம ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாது, அதுக்கு பணம் செலவு பண்றதுக்கு நமக்கு காசு இல்லை அப்படின்னு விட்டாங்க. அப்போ ஒரு ஒரு இரண்டு வருடங்கள் தாண்டி திரும்ப இவங்க எந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து அந்த ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்களோ அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு ஃபோன் கால் வந்துச்சாமா. அந்த ஃபோன் கால் வந்து சொன்னாங்களாமா, என்ன நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்குறீங்க, உங்களுக்கு ஏதாவது நடந்துருச்சா, நீங்கள் இப்போ என்ன கண்டிஷனில் இருக்கிறீங்க? அப்போ அவர் சொன்னாராமா, எங்களுக்கு இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல, நாங்கள் வந்து அதுக்காக ட்ரை பண்ணுறதை நாங்கள் விட்டுட்டோம், இப்போ அமைதியாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே, ஏன் அப்படி இருக்கிறீங்க, நீங்கள் வந்து உடனே ஒரு டெஸ்ட் எடுங்க, நம்ம அதை டெஸ்ட் எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொன்னாங்களாமா, அந்த டெஸ்ட்டுக்கு வந்து ஏதோ சம்திங் ஒரு மூணாயிரத்து சில அந்த அவ்வளோ ரூபாயை சொல்லியிருக்காங்க. உடனே இவருக்கு அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு பணம் கையில் இல்லை. உடனே அந்த ஹாஸ்பிட்டல் அவங்கள்ட்ட சொன்னாங்க, அந்த சொன்ன சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாரு. அதற்கு பிறகு ஒரு ரெண்டு மூன்று நாட்கள் தாண்டி திரும்ப அவங்க ஃபோன் பண்ணி, என்ன நீங்கள் வரவே இல்லை, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் போட்டு வச்சிருக்குது, நீங்கள் வந்து செக் பண்ணுங்க, பார்த்துக்கலாம், ஒரு ஃப்ரீ கேம்ப் ஒன்று கூட போயிட்டு இருக்குது, ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னாரம்மா, இல்லை மேடம், எங்களுக்கு டெஸ்ட் எடுக்கிறதுக்கு கூட மணி இப்போதைக்கு இல்லை, நாங்கள் வர முடியாதுன்னு சொன்ன உடனே அந்த ஹாஸ்பிட்டல் சொன்னாங்களாமா, சரி சார் பரவாயில்ல சார், நீங்கள் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு பணம் எதுவும் கொடுக்க வேணாம் சார், நீங்கள் ஃப்ரீயாக டெஸ்ட் எடுத்துருங்க அப்படின்னாங்களாமா. அதான் ஒரு உலகத்திலே உள்ள மனிதன் அவ்வளவு இரக்கம் பாராட்டினால் ஆண்டவர் இரக்கம் பாராட்ட மாட்டாரா? உடனே இவர் சொன்னாராமா, சரி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா ஜெபத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாஸ்டருடைய ஒய்ஃப் சொன்னாங்களாமா, இல்லை இல்லை எனக்கு என்னமோ உடம்புல வித்தியாசமா இருக்கிற மாதிரி இருக்குது, எதுக்கும் வேணாம், ஒரு கார்டு போட்டு நம்ம செக் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு செக் பண்ணி பார்த்தா அவங்க வந்து மாதமாக இருக்கிறது அதில் தெரிஞ்சிருச்சு. அப்போது அந்த கார்டை எடுத்துட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் போனாங்களாமா. உடனே அந்த ஹாஸ்பிட்டலில் போகும்போது செக் பண்ண தானே வந்திருக்கிறீங்க அப்படின்னும் போது, இல்லை அது செக் பண்ண வரல, குழந்தை எப்படி இருக்குன்னு செக் பண்ண வந்தோம். அப்போ அந்த டாக்டர் எல்லாம் கேட்டாங்களாமா, நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணியா உங்களுக்கு கிடைச்சிருச்சு, இங்கே ட்ரீட்மெண்ட் பார்த்தா உங்களுக்கு கிடைச்சிருச்சு. அப்போதான் அந்த ஊழியக்காரர் சொன்னாராம்மா, இல்லை இல்லை உங்கள்கிட்ட ட்ரீட்மெண்ட் பார்த்து டூ இயர்ஸ் ஆயிடுச்சு, ஆனால் என் கடவுளே ஆண்டவரே எனக்காக அந்த காரியத்தை செய்தார் அப்படின்னு. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒருவேளை அப்படியே அவருக்கு அதற்கு முன்பாகவே அந்த பாக்கியம் கிடைச்சிருந்துச்சுன்னா கிடைச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா அவரால் வந்து அந்த சாட்சியை சொல்லி இருக்க முடியாது. எல்லாரை போல அந்த ஹாஸ்பிட்டல் வந்து அவருக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்த ஒருவேளை அனுப்பி இருப்பாங்க. ஆனா நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, அந்த மகனை சாட்சியாய் நிறுத்த வேண்டும் என்கிறது கர்த்தருடைய சித்தம். அந்த இடத்துல இருக்கிற டாக்டர்கள், நர்ஸுகள், அந்த ஹாஸ்பிட்டல் எத்தனையோ பேருக்கு எங்களுடைய மருத்துவத்தினால தான் குழந்தை உண்டாகும் அப்படின்ற கான்பிடென்ட்ல இருந்தாலும், இல்லை இல்லை குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறவர் கர்த்தர் என்கிறதை குறித்து ஆண்டவர் அவர்களுக்கு உணர்த்தினது போல. அப்போ நம்முடைய வாழ்க்கையிலே சில காரியங்கள் வந்து உங்க அவசரத்துக்கு நடக்காம இருக்கலாம், உங்க யோசனைக்கு நடக்காம இருக்கலாம், நீங்கள் குறிச்ச காலத்திற்கு நடக்காம இருக்கலாம், நீங்கள் சவால் விட்டு சொன்ன அந்த காலத்திற்கு நடக்காம இருக்கலாம், உங்களை எதிரிகள் பார்க்கிற அந்த நேரத்திற்கு நடக்காம இருக்கலாம். ஆண்டவரே, இவன் முன்னாடி நான் வெட்கப்பட்டு போறேனே, இவன் முன்னாடி மனசலிச்சு போறேனே, அவன் முன்னாடி நான் வெட்கப்பட்டு போகாதபடி உடனே எனக்கு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரேன்னு உங்க இருதயம் அப்படியே அங்கலாய்க்கலாம். ஆனா நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, நீங்க அப்படி நினைக்கவே வேண்டாம். கர்த்தர் ஏற்ற நேரத்தில் அந்த காரியத்தை கர்த்தர் கைகூடி வர பண்ணுவார். சரியான நேரத்திலே அந்த காரியம் நடக்கும். முன்னாடியும் இல்லை பின்னாடியும் இல்லை. நீங்க அன்றைக்கு ஒருவேளை காலதாமதம் என்று உங்கள் மனது நினைத்திருந்தாலும் நான் நம்புறேன், ஒரு நாள் நீங்க சொல்லுவீங்க, எனக்கு ஆண்டவர் எப்படி செஞ்சாருன்னா சரியான நேரத்தில். ஹல்லேலூயா. முன்னாடி கொடுத்திருந்தா கூட நான் இவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன், முன்னாடி கொடுத்திருந்தா கூட நான் இவ்வளவு சாட்சி சொல்லி இருக்க மாட்டேன். ஆனா ஆண்டவர் இப்ப கொடுத்ததுனால தான் நான் ரொம்ப சாட்சி சொல்றேன்னு நீங்க சொல்ற அளவிற்கு தேவன் உங்களை வழி நடத்த வல்லவராயிருக்கிறார். ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.